முன்னாள் அமைச்சர் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் அடுக்கடுக்கான பல கேள்விகளை, சந்தேகங்களை, கருத்துக்களை எல்லாம் எடுத்து வைத்திருக்கிறார். குறிப்பாக இந்த ஆசிரியர்கள் எத்தனை பேர் இது வரைக்கும் நீங்கள் ரெக்ரூட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை கேட்டிருக்கிறார். திராவிட மாடல் ஆட்சி வந்ததுக்கு பிறகு பிஜி டீச்சர்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எண்பத்தி ஏழு பேர் எடுத்திருக்கோம். இந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு பேர் கூடுதலாக எடுக்க இருக்கின்றோம். பிடி டீச்சர்ஸ்க்கு ஏற்கனவே மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பேர் இன்றைக்கி எக்ஸாம் எழுதி அவங்க சிவிலாம் இன்னைக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிந்த பிறகு இன்றைக்கு நான் டீச்சிங் ஸ்டாஃப்ஸ் இந்த ரெண்டு சதவீதம் அதுக்கு வழங்க வேண்டும் என்று வழக்கு தொடர்ந்த காரணத்தால் அது நிலுவையிலிருந்து மிக விரைவாக ஒரு நல்ல தீர்ப்பு பெற்று அதை நாங்கள் வந்து நிரப்ப இருக்கின்றோம். உங்கள் காலத்திலிருந்து தொடர்ந்து இந்த செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ் வந்து ஏறத்தாழ பதினோரு ஆண்டுகளுக்கு பிறகு அவர்களை தேர்வு செய்கின்ற அந்த பணியை செய்து எது என்று சொன்னால் நம்முடைய திராவிட மாடல் அரசு தான். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தெட்டு பேருக்கான அந்த தேர்வு முடிந்து இன்றைக்கு அவர்களுக்கான சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் ப்ராசஸ்ல நாங்கள் இருக்கிறோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். வருங்காலத்தில் பிடி டீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி இரநூத்தி ஐந்து பேர்கள் எடுப்பதற்கான இன்றைக்கு டைம் டேபிள் நம்ம போட்டிருக்கோம். நம்ம.